அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. வந்துவிட்டாள் பச்சை புடவைக்காரி. வழக்கும் தீர்வும். கொத்தடிமை முன்னாடி ஒரு நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க முத்து என்பவர் வசதியானவர் தான், பிஸ்னஸ் பண்ணுறவர். சோகமே வடிவாக உக்காந்துருந்தார். என்ன விஷயம் அப்படின்னு இவ கேட்க, ஒரு நாள் ரயில்வே ஸ்டேஷன் பக்கமாக போய் நின்றுக்கிட்டு இருந்தேன் சார். அப்போது ஒருத்தன் வேகையாக வந்து என் மேலே ஒட்டிட்டான். உடனடியாக இன்னொருத்தன் அவனை விரட்டிக்கிட்டு வந்து அவன் ஒரே வெட்டாக வெட்டிட்டு ஓடிட்டான். ஆக என் மேலே சாஞ்சவன் வெட்டுப்பட்டு கீழே விழுந்துட்டான், வெட்டுனவன் ஓடிட்டான். பக்கத்தில் இருந்தவங்களாம் போலீஸெல்லாம் வந்து என்னைய பிடிச்சி பிடிச்சிருச்சு. அவனும் முத்து தான் கொன்னான்னு சொல்லி சொல்கிறான். அதுவும் ரெண்டு நாளில் இறந்துட்டான். அப்போது கோர்ட்டு கேஸு வழக்கு என் மேலே நடக்குது. இத்தனைக்கு நான் ஒரு தவறும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே என்ன செய்யன்னு தெரியலை அப்படின்னு, வாழுறதா சாகிறதா அப்படின்னு தெரியலை. நீங்கள் யோசிச்சு வைங்க, நான் வெள்ளிக்கிழமை வாரேன், என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவர் பதிலுக்கு காத்திருக்காமல் போயிட்டார். போன உடனே ஒரு வெள்ளிக்கிழமை வந்துச்சு. நம்ம கொத்தடிமை அப்படியே வாக்கிங் போய்கிட்டு இருந்தார். ஒரு பழக்காரி, ஐயா பழம் வாங்குங்கன்னா, பழம் வேண்டாமா சொன்னார். உனக்கு அந்த அவனை பற்றி விவரம் சொல்லலான்ட்டு வந்தால் நீ பழம் வேண்டாம் சொல்கிறியே அப்படின்னா, சரி தாயில்ல வந்திருக்கா அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து வணங்கினார். அப்போது நீ அவன் இப்போ வருவான், வந்த உடனே அவன்கிட்ட பேசு, அப்போது உனக்கு அவனுடைய கர்ம கணக்கெல்லாம் தெரியும், ஓ என்ன பேசணும் எப்படி பேசணுங்கிறத கடுமையாக இல்லாமல் லேசாக பேசு அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டான். உடனே அவனும் வந்தான். வரையிலேயே பச்சை புடவைக்காரியை வஞ்சிக்கிட்டே தான் வந்தான். இந்த பச்சை புடவைக்காரி ஏன் தான் இப்படி இருக்காளோ, இப்படி மேலும் மேலும் துன்பத்தை கொடுக்குறாளே சொல்லிட்டு வஞ்சிக்கிட்டே வந்தவுடனே இவருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. பச்சை புடவைக்காரியை பற்றி பேசினீன்னா பார்த்துக்கோ, தண்டை தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டார். இவர் கத்துன உடனே அவன் காம் ஆயிட்டான். என்னடா இவர் அதுக்கு மேலே கத்துறாருன்னு சொல்லி காம் ஆயிட்டான். நான் என்ன தப்பு செஞ்சேன் அப்படின்னா, நீ என்ன தப்பு செஞ்சேன்னு நான் சொல்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த தெருவுலையே உங் நீ வசிக்கிற தெருவுலையே உங்கள் வீடு தான் பெரிய வீடு. அதுக்கு பக்கத்தில் ராமலிங்கம்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஏதோ பூர்வீக சொத்து கிடச்சதுனால நல்ல பெரிய வீடாக உங்கள் வீட்டை விட பெருசாக அவர் கட்டிட்டார். அதை கண்டு உனக்கு பொறாமை வந்துருச்சு. உடனடியாக உன்னுடைய வீட்டை காலி பண்ணி வேறு இடத்துக்கு போயிட்டு அந்த உன்னுடைய பெரிய வீட்டை கல்யாண மண்டபமாக ஆக்கிட்ட. ஆக கல்யாண மண்டபம் ஆக்குனா மக்களுக்கு எப்படி இடையூறாக இருக்குது அப்படிங்கிறது உனக்கு தெரிஞ்சும் பேசாமல் இருந்த. அந்த தெருவுலேயே மக்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என் நேரமும் கூச்சலும் சத்தமும் பாட்டும் இப்படியுமா மக்கள் கஷ்டப்பட்டாங்க. அதில் அந்த ராமலிங்கத்துக்கும் ரொம்ப அஃபெக்ட் ஆகி ஹார்ட் ஃபெயிலியர் ஆகி ஆஸ்பத்திரிக்கும் இதுக்குமா அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். அவன் கோ மக்கள்லாம் சேர்ந்து கோர்ட்டில் போட்டாங்க. நீ அதை அஞ்சு வருஷமாக இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்க. அதனாலேயே அவனுக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு, நிம்மதி போயிடுச்சு. இப்படி அலையிறான் ராமலிங்கம். அதனுடைய இதுதான் உன்னைய பாதிக்குது அப்படின்னு சொன்னார். கல்யாண மண்டபம் கட்டினது தப்பா சார் அப்படின்னா, கல்யாண மண்டபம் கட்டினது தப்பு இல்லை, என்ன நோக்கத்துக்காக கெட்டினங்கிறது தான். நல்ல நோக்கத்துக்கு நீ செஞ்சிருந்தீன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. நீ அடுத்தவனுக்கு எடுக்கணுங்கிறதுக்கு கெட்டுனா அதுதான் அனுபவிக்கிற. செய்யாத இந்த அஞ்சு வருஷமாக கோர்ட்டு கேஸுன்னு இழுத்து வச்சுக்கிட்டு இருக்க, அதனால தான் உனக்கு செய்யாத தப்புக்கு தண்டனை கிடைக்கிது அப்படின்னோடனே, சரி நான் இப்போ என்ன செய்யணும், வாழ்கிறதா சாவுறதா அப்படின்னார். அது உங்கள் இஷ்டம், அது தப்பிக்கணும்னா ஒரு வழி சொல்கிறேன். அப்படின்னா என்ன வழி? நேராக அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க, ராமலிங்கம் சார்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. அப்புறம் அந்த உங்கள் கல்யாண மண்டபம் ஆக்குன வீடை வாடகைக்கு விடுங்க, பெரிய பணக்காரங்க யாருக்காச்சும் வாடகைக்கு விடுங்க. இப்படியெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அவருடைய மனசு கொஞ்சம் இளகும். அந்நேரம் உங்களுடைய கர்ம கணக்கு குறையிறதுக்கு சான்ஸ் இருக்கும் அப்படின்னு ஐடியா கொடுத்தாரு. சரின்னு அவன் போயிட்டான். கொஞ்ச நேரத்தில் பச்சை புடவைக்காரி வந்தா, நல்லபடியாக அவனை போக வச்சுட்டியா சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்குறியா காட்சியை அப்படின்னு ஒரு காட்சியை காமிச்சா. நேராக அவன் ராமலிங்கத்திட்ட போய் மன்னிச்சுக்கோங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னான். அவருமே மனசு மாறிட்டார், சந்தோஷப்பட்டார். அடுத்து என்னுடைய மகனும் மரும மகளும் மருமகனும் வெளிநாட்டிலேருந்து வராங்க, நல்ல வீடாக பார்க்க சொல்லியிருக்காங்க, என் பக்கத்துலேயே இருக்கணும், என்னைய கவனிச்சுக்கணுன்னு நினச்சி வாராங்க. அப்போது இந்த கல்யாண மண்டபத்தையே அவங்களுக்கு வாடகைக்கு கொடுக்குறியா அப்படின்ன உடனே அவருக்கும் முத்துங்கிறவருக்கும் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. சரி அவங்களுக்கே வாடகைக்கு விட்டுறேன் சொன்னார். ஆக ராமலிங்கத்துக்கும் சந்தோஷமாயிருச்சு. கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொன்னார். அப்போது கர்ம கணக்கு அங்கே மைனஸ் ஆயிடுச்சு. எப்படி மைனஸ் ஆகுது அப்படின்னா, அந்த உண்மையான கொலை குற்றவாளி ஆப்ட்டுட்டான். எல்லாமே கடவுள் செயல்தான்.
உண்மையான கொலை குற்றவாளி ஆப்பிடாமல் பழி ஒரு பக்கமும், அந்த கர்ம கணக்குங்கிற பேரில் கர்ம கணக்கை சால்வ் பண்ண உடனே உண்மையான குற்றவாளி சரண்டர் ஆகிறான். அதான் கூட்டி கழித்து பாருங்கள், எல்லாம் கணக்கு சரியாக தான் வரும் அப்படிங்கிற மாதிரி சரின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. உடனே சரி அவனை நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, நான் தாரேன்னா. எனக்கு ஒன்றும் வரவும் வேண்டாம், எப்பயும் சொல்லக்கூடிய மந்திரம் பவர்ஃபுல்லாக இருந்தால் போதும். அன்பிலார் நெஞ்சமெல்லாம் அன்பால் அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் அப்படின்னு அந்த மந்திரத்தை மட்டும் பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி வணங்கி கீழே காலில் விழுந்தார். கல கலன்னு சிரிச்சிட்டு பச்சை புடவைக்காரி மாயமாக மறைந்து போயிட்டா. நன்றி நேரு.